விருச்சிக ராசி உடலால் மனதால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி நட நடக்கிறதுக்கு உண்டான வழி ஏற்கனவே இருந்து ரெண்டரை வருஷமா பட்டக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி இருதயஸ்தானத்துக்கு சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். அர்த்தாஷ்டம சனி நீங்கிருச்சு அப்படின்னா எப்படின்னா மொத்தத்துல இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றதுல அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனி முப்பது வருஷத்துக்குடைய பலனை ரெண்டரை வருஷத்துல கொடுப்பான். இதே விருச்சிக ராசிக்கு தொழிலினால், உழைப்பினால், அப்புறம் உடலினால் இந்த மூணு விஷயமும் அவளை தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு அந்த நிலையிலையும் கூட இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா தைரியத்தை கைவிடாமல் கௌரவமாக பிழைப்பார்கள். கௌரவ கௌரவம் தான் இவங்க வாழ்க்கையே. இந்த அதிபதி செவ்வாய். இவருக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாயை யாராவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா எல்லா ஒன்பது கிரகங்களையும் சேர்த்து செவ்வாய் போன்றாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற எந்த அது சண்டைகள் பணம் நான் தான் முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீலிங். அப்புறம் இவங்களை என்ன செய்யணும்னா தான் நீங்க தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டா விட்டுருவாங்களாம். அந்த இவங்களுக்கு ராசிக்காரர்கள். இப்போ சனி பகவான் இருதயஸ்தானத்துக்கு வந்துட்டாரா, வந்தது என்ன செய்வார்னா இருதயஸ்தானங்கிறது பஞ்சமஸ்தானங்கிறது உயர்ந்த புண்ணியஸ்தானம். அந்த புண்ணியஸ்தானத்துக்கு வரும்போது பல பேருக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்கியங்களும் இவருக்கு சே இவருக்கு சேவ் ஆகக்கூடிய பணங்களும் நல்லபடியாக வந்து சேரும். அப்போ சளி சம்பந்தப்பட்ட சிரமங்கள் அதெல்லாம் இருக்கு, நிறைய ஆஸ்பத்திரி செலவுகள் லட்ச லட்சமாக கொடுத்துப்பீங்க, அதெல்லாம் ஸ்டாப் ஸ்டாப் ஆயிரும், நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா இவரை எதை சேவிக்கணும், யாரை சேவிக்கணும்? முருகப்பெருமானை சேவிக்கணும். இந்த மேச ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை சேவிச்சு வந்தா சேவிச்சுட்டே வந்தா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவசர நிமித்தமாக எங்கேயாவது போகணும், அறுபடை வீட்டில் ஒரு வீடு போயிட்டு வந்தால் போகிறோம், இவருடைய சிரமங்கள் எல்லாம் குறையும், நீங்கும், நல்லா இருக்கும். அப்புறம்.